இன்றைக்கு நம்முடைய பாகவிஞ்சன் எத்தகபுரத்து எரிமலை சிங்கம் மகாகவி பாரதியின் நூற்றி மூன்றாவது நினைவு நாள் நம்முடைய பாரதி வாழ்ந்த காலத்தில் மக்கள் எல்லாம் ஆண்மை குன்றி ஆற்றல் இழந்து நடைபெறங்களாக நடமாடினர் சரிவாசம் ஏனென்றால் வனவாசம் என்ற நிலை அந்நியருடைய ஆட்சியிலே அன்றாடி நீதியாக ஏன் அரசு நீதியாக இருந்தது பாரதத்தின் பண்டை வீரம் கொய்யாய் கனவாய் பழங்கதையாய் போய்விட்டது சமுதாயம் முதுபதேவி வீரமற்று போனதாலே மக்கள் ஒவ்வொருவரும் வெந்தனை தின்று விதி வாழ்வோம் என்று செத்துக் கொண்டிருந்தனர் வாழ்விடித்து வேல் பிடித்து வல்லமை காட்டி வீரமரவர்கள் கோல்பிடித்து நடமாடும் உரிமையற்று கிடந்தனர் அச்சமும் பேணிவையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி கிளியே ஊமை ஜனங்களாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தனர் துப்பாக்கியை கண்டு அஞ்சு வெகு தூரத்தில் சமுதாயத்தை காண வேண்டும் சமுதர்ம கவிஞனாய் எமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் சொல்லி இந்த நாட்டிற்காக ஒரு பெரிய அற்புதமான சகாப்தத்தை படைத்த மாகவிஞ்சன் பாரதியருடைய நூற்றி மூன்றாவது நினைவு நாள் இந்த நாள் இந்த நாள் இனிய நாள் என்பது போல மகாகவி பாரதியார் படித்த பெருமை உடைத்தான் இந்த பள்ளியில் மகாகவி பாரதியார் சிலை இருக்கிற பள்ளிக்கூட வளாகத்திலே வைத்து நல்ல மாணவர்களுக்கு மத்தியிலே தேச பற்றி உருவாக வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிற விதமாக பாரதியாரை போல இந்த மாணவர்கள் பிற்காலத்தில் ஒரு கவிஞர்களாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்முடைய பாரதிக்கு பாரதி பணியாற்றி பள்ளிக்கூடத்தினுடைய மாணவர்கள் இதோ கூருக்கு அச்சனே கூட அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறார்கள் இன்றைக்கு மலரஞ்சலி செலுத்துகிறார்கள்